வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. அன்பான பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, நல்லா கேளுங்கள். உங்கள் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற தெய்வம் தான் இயேசு. உங்கள் பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை பெற முடியவில்லையா? நீங்கள் என்ன பாவத்திலே கட்டப்பட்டிருக்கிறீர்கள்? என்னுடைய பாவம் என்னை விட்டு நீங்க மாட்டேங்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? என்னால் இந்த அடிமைத்தனத்திலிருந்து, என்னால எந்த ஒரு மோகத்திலிருந்தும் என்னாலே விடுதலை ஆக முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் இச்சைக்கு அடிமையா இருக்கிறீர்களா? வேதம் சொல்லுகிறது, கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது என்று சொல்லுகிறது. உன் கண் சுத்தமா இருந்தால் உன் சரீரம் முழுவதும் சுத்தமா இருக்கும் என்று சொல்லுகிறது. உன் கண் அழுக்காய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் அழுக்காய் இருக்கும். உன் கண்ணை நீ சுத்தப்படுத்தினால் உன் சரீரம் முழுவதும் சுத்தப்படுத்துவாய். நீ ஒரு ஆணை எப்படிப்பட்ட கண்ணோக்குடன் பார்க்கிறாய் மகனே? நீ ஒரு பெண்ணை எப்படிப்பட்ட கண்ணோக்குடன் பார்க்கிறாய்? இச்சையாக பார்க்கிறாயா, இல்ல பரிசுத்தமான சிந்தையோடு பார்க்கிறாயா? உன் இருதயத்திலே எப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கிறது? இப்பொழுது கேள்விப்படுகிற செய்தியும் எல்லாம் பாலியல் வன்கொடுமை. நல்லா கேளுங்கள் தேவ ஜனங்களே, இந்த பாலியல் வன்கொடுமை எப்படியாய் வருகிறது? அது இச்சையினாலே வருகிறது. நீ இச்சைக்கு இடம் கொடுக்கும் பொழுது, நீ பாவத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுது அது உன் சரீரத்திலே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. முதலாவது உன் கண் மூலியமாகத்தான் அது உன் சரீரத்துக்குள்ளாக அந்த பாவம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பாவத்திலிருந்து நீ விடுதலையாக வேண்டும் என்று விரும்பினால் நீ இயேசுவை தேடு. இயேசுடைய வார்த்தைகளை நீ விசுவாசித்தால் அவர் உன்னை பாவத்திலிருந்து விடுதலை செய்வார். நிச்சயமாய் உன்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிற தெய்வம் தான் இயேசு. அவர் பல பேருக்கு அற்புதங்களை செய்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர், பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர், பாவத்தை மன்னிக்கிற தெய்வம் தான் இயேசு. இயேசு ஒருவரே மெய்யான தேவன். அவர் ஒருவர் தேவன் அல்ல, வேறொரு தேவன் கிடையாது. எந்த ஒரு பாவத்தையும் மனுஷனால் கழுவப்பட முடியாது. மனுஷனுடைய ரத்தம் ஒருவருடைய பாவத்தை கழுவாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். உங்களுக்காய் சிலுவை சுமந்தவர் தான் இயேசு. உங்களுக்காய் தன்னையே அர்ப்பணித்தவர் தான் இயேசு. உங்களுக்காய் தன்னுடைய சரீரத்தை முழுவதும் அர்ப்பணித்தவர் தான் இயேசு. உங்களுக்காக தன்னையே சமர்ப்பித்தவர் தான் இயேசு. அவர் சிலுவையிலே சுமந்த ஒரு தெய்வம் என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் அவர் எதற்காக சிலுவையிலே தொங்கினார்? உன் பாவத்துக்காக. நீ மன்னிக்கப்பட வேண்டும், நீ பரலோகத்துக்குள்ளாய் செல்ல வேண்டும், நீ நரகத்துக்கு போயிடக்கூடாது என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்தார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும் என்று வேதம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒருத்தரே, அவருடைய ரத்தமே உங்களை சுத்திகரிக்க முடியும். உங்களை நீங்கள் பரிசுத்தமாக்க கொள்ள முடியாது. எந்த சோப்போ எந்த சென்டோ நம்மளை பரிசுத்தப்படுத்தாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளை பரிசுத்தப்படுத்தும். இயேசு ஒருவரே மெய்யான தேவன். அவர் இல்லாத வேற ஒரு தெய்வம் கிடையாது. பாவங்களை மன்னிக்கிற தேவன், உன் பாவங்களை உன்னை விட்டு நீக்குகிற தேவன் தான் இயேசு. உன் பாவத்திலிருந்து நீ விடுதலை பெற வேண்டும் என்று விரும்பினால், மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பினால், உன் பாவத்தை விட வேண்டும் என்று நீ இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருந்தால் அதற்கு இயேசு துணையா இருப்பார். நீ இயேசுவிடத்திலே சொன்னால், உன் பாவத்தை அறிக்கை செய்தால் நிச்சயமாய் உன் பாவத்தை விட்டு உன்னை விடுதலையாக்குவார். அநேக காரியங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவன் செய்கைக்கு தக்கதான பலன் என்னோட கூட வருகிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட கிரியை செய்தோம், எப்படிப்பட்ட காரியங்கள் செய்தோம் என்று தேவன் ஒருவர் நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். நீ செய்த ஒரு பாவம் செய்தாயானால் என்னை யாரும் பார்க்கவில்லை என்று நீ நாலு சுவற்றுக்குள்ளாக உட்கார்ந்து கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நல்லா கேள் சகோதரே சகோதரியே, மேல ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார், உனக்குள்ளே இருந்து ஒருத்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீ என்ன பாவத்தை செய்கிறாய், நீ எப்படிப்பட்ட பாவத்தை செய்கிறாய் என்று தேவன் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறார். உன்னால முடியாது அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக உன்னால தனி மனுஷனாய் முடியாது. நீ எப்படிதான் ட்ரை பண்ணாலும், நீ எப்படிதான் என்னதான் செய்தாலும் அது உன்னால முடியாது. ஆனால் இயேசு சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே நம்மளை பாவத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கும். நம்மளை விடுதலை கொடுக்கிற தேவன் இயேசு. உன்னுடைய நோய் எதனால் வருகிறது என்று சிந்தித்துக் கொள்கிறாயா? வெகு நாட்களாய் நான் இந்த நோயிலே வெந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய நோய் என்னை விட்டு நீங்க மாட்டேங்கிறது. என்னுடைய நோய் என்னை பாடா படுத்துகிறது. என்னுடைய நோயினாலே நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செலவு பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? நல்லா கேள் மகனே மகளே, சில நோய்கள் பாவத்தினாலே வரும். சில நோய்கள் நிச்சயமாய் உன்னுடைய பாவத்தினாலே உன் சரீரத்துக்குள்ளாக ஒட்டி கொண்டிருக்கும். உன் சரீரத்திலே நீ நோயினாலே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாயா? வாலிப மகனே மகளே, இப்பொழுது உன் வாலிப பிரயாசத்திலே உனக்கு இஷ்டமானபடி நீ நடந்து கொண்டிருக்கலாம். உனக்கு இஷ்டமானபடி நீ செய்து கொண்டிருக்கலாம். நல்லா கேள் சகோதரனே சகோதரியே, நம்ம உடம்பு நம்ம சரீரம் நன்கா இருக்கும் பொழுதுதான் நம்ம தைரியமாய் பாவத்தை செய்வோம். ஒரு சிறு தலைவலி வந்தா நம்மளால தாங்க முடியுதா? ஒரு ஜுரம் வந்தா நம்மளால தாங்க முடிகிறதா? அப்படி இருக்கும் பொழுது வெகு நாளாய் நோய் உடம்புக்குள்ளாக இருந்து நம்மளை சாகடித்தால் எப்படி இருக்கும்? தீவிரமான நோய்கள் எவ்வளவோ இருக்கிறது. கேன்சர் இருக்கிறது, எவ்வளவோ தீவிரமான நோய்கள் இருக்கிறது. அதிலிருந்து குணமடையாத இருக்கிற ஜனங்கள் அநேகரை நாங்கள் பார்க்கிறோம். அநேகருடைய ஜனங்கள் பாவத்தினால தான். சில நோய்கள் தான் நம்முடைய சாப்பிடுகிற உணவுனாலே வருகிறது. பல நோய்கள் பாவத்தினாலே வருகிறது. அந்த பாவத்திலிருந்து விடுதலை தருகிறதா இயேசு உங்களோட பேசுகிறார். இயேசுவை விசுவாசியுங்கள், இயேசுவை நேசியுங்கள். இயேசு ஒருவரே அற்புதங்களை செய்கிற தேவன். அவர் கேன்சரை கூட சுகமாக்குகிற தேவன். அதற்கு சாட்சியாக நாங்க இருக்கிறோம். நான் 20 வருஷமாய் கிட்டத்தட்ட எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனது கிடையாது. இயேசுவே என் நோயை சுகப்படுத்தும், ஒரு சிறு தலைவலி வந்தாலும் ஒரு ஜுரம் வந்தாலும் இயேசுவே எனக்கு சுகத்தை தாரும் என்று நான் முழங்கால் படியிட்டு ஜெபித்தால் என் இயேசு எனக்கு சுகத்தை கொடுப்பார். நீ பரிசுத்தமாய் வாழ்ந்தால், நீ உண்மையாய் ஜீவித்தால், உன் தொழிலே உன் வியாபாரத்திலே நீ உண்மையாய் இருந்தால் நிச்சயமாய் இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னை வாலாக்காமல் உன்னை தலையாக்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. உன் தொழிலே நீ எப்படி இருக்கிறாய்? நீ உண்மையாய் இருக்கிறாயா, இல்லை பொய்யாய் பேசி சம்பாதித்துக் கொண்டிருக்கிறாயா? பொய்யாய் சம்பாதிக்கிற பணம் நிச்சயமாய் தங்காது. பொய்யாய் சம்பாதிக்கிற பணம் அது நோய்க்கு போய்விடும். பொய்யாய் சம்பாதிக்கிற பணம் அது வியாதிக்கு போய்விடும். பொய்யாய் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் செலவழிந்து போகும். ஆனால் உனக்கு நல்ல ஒரு பரிசுத்த உள்ளத்தை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிற தெய்வம் தான் இயேசு. இயேசு உங்களுக்குள்ளே இருந்தால் அவர் அசுத்தமான காரியங்களை செய்ய விடமாட்டார். உன்னை பரிசுத்தமாக வாழ வைப்பார். உன்னை பரிசுத்த சிந்தையோடு இருக்க வைப்பார். நீ பரிசுத்த நடக்கையிலே இருப்பாய். உன் மூலியமாய் பல பேர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் மூலியமாய் பல பேர் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். உன்னை தேடி வருவார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை நீ வாழ வேண்டும் என்று விரும்புகிறாயா? இல்ல பாவத்திலே மடிந்து போக வேண்டும், எனக்கு இந்த பாவ வாழ்க்கை தான் வேண்டும், நான் இந்த பாவத்திலே சாகிறேன் என்று சொல்லி நீ செத்து கொண்டிருக்கிறாயா? நல்லா கேள் மகனே, மகளே, இந்த நேரமே நீ மனம் திரும்பு. உன் பாவத்தை விட்டு மனம் திரும்பு. நீ அறிக்கை செய், ஆண்டவரிடத்திலே சொல்லு. நீ செய்த பாவங்கள் எல்லாம் உனக்கு தெரியும். எப்படிப்பட்ட பாவத்தை நீ செய்தாய், எத்தனை பேரிடம் பொய் சொல்லி சம்பாதித்தாய், எத்தனை காரியத்தை நீ செய்தாய், உன் கண்களினாலே நீ எத்தனை இச்சையான பாவத்தை செய்தாய் என்பது உனக்கு தெரியும். நன்கா யோசித்து இப்பொழுது மனம் திரும்பு. கடைசி காலத்திலே இருக்கிறோம். உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ இடத்திலே அழிவுகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அழிவை விட்டு நாம் நீங்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்தால் தான் முடியும். நாம் கடைசி காலத்திலே இருப்பதினால் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவன் செய்கைக்கு தக்கதான பலன் என்னோட கூட வருகிறது என்று சொல்லுகிறார். நல்லா கேள், உன் கணக்கிலே இல்லைனாலும் தேவன் கணக்கிலே நீ என்னென்ன நல்லது செய்தாய், நீ என்னென்ன தீயது செய்தாய் என்ற கணக்கு இருக்கிறது. தேவனுக்கு பயந்து வாழ முயற்சி செய். உன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிடு. உன் பாவத்தை விட்டு மனம் திரும்பு. உன் பாவத்திலிருந்து விடுதலையாக நீ உதவி செய்வதற்கு, உனக்கு உதவி செய்வதற்கு எங்கள் இயேசு இருக்கிறார். இயேசுவே என்று அழை, இப்பொழுதே சொல்லு. இயேசுவிடத்திலே வா, இயேசுவை தேடு. அவரை தேடினால் அவர் உனக்கு விடுதலை கொடுப்பார். சாபக்கேடான வாழ்க்கை விட்டு உனக்கு நல்ல வாழ்க்கையை தேவன் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதை நாங்கள் இப்பொழுது சொல்லுகிறோம். நாங்கள் எத்தனையோ பேர் எங்களை போல சாட்சியாய் நிற்கிறார்கள். பாவத்திலிருந்து எங்களை விடுதலை செய்தார். நாங்கள் பரிசுத்தமாய், யாருமே இந்த பூமியிலே பரிசுத்தமாய் பிறந்தது கிடையாது, பரிசுத்தமாய் சாக போறதும் கிடையாது. நம்ம வாழ்கிற வாழ்க்கை தான் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதுதான் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை நேசித்தால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால், இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசித்தால் நிச்சயம் அந்த வார்த்தை உங்களை பரிசுத்தப்படுத்தும். தேவனை விசுவாசியுங்கள். அவர் ஒருவரே மெய்யான தேவன். அவர் அல்லாத வேற ஒரு தெய்வம் கிடையாது. உங்கள் பாவத்திலிருந்து விடுதலை தருகிற தெய்வம் தான் இயேசு. இயேசுவை நேசியுங்கள். ஆமென்.